அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அல்லாஹ்வுடைய உதவியை பெற்றுத்தரக்கூடிய திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் தான். 5 வசனம் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே ரொம்ப பலமிக்க ஒரு திக்ரு தான். இந்த திக்ரெல்லாம் ஓதி முடிச்சுட்டு சஜிதாவில் போய் அல்லாஹ்கிட்ட நம்ம குறையெல்லாம் சொல்லி அழுது துவா செய்வோம். நிச்சயமாக அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்குவான். இதை ஓதுன உடனே மன நிம்மதியை அல்லாஹ் கொடுப்பான், மன ஆறுதலை கொடுப்பான். இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். முதலாவது
நஸ்ருன் மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீபுன். இதை 500 வாட்டி ஓதிக்காங்க. இதோடைய பொருள் என்னன்னா, வெற்றியை மற்றும் நெருங்கிய வெற்றியை தருவாயாக அப்படின்னு தான் இதோடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம இதை ஓதுறப்ப
நம்மளுடைய துவாக்களில் வெற்றியையும் உதவியும் அல்லாஹ் நெருங்கி வர செய்வான். அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கணும்னா இந்த ஒரு திக்கரை ஓதுங்க. இரண்டாவதா தவக்கல் அலல் அசீஸுர் ரஹீம் 200 முறை ஓதிக்காங்க. இன்ஷா அல்லாஹ் இதோடைய பொருள் என்னன்னு இப்போ பார்க்கலாம். இதோடைய பொருள் என்னன்னா, வல்லமை மிக்க கருணையாளர் மீது நம்பிக்கை வையுங்கள் அப்படின்னு இதோடைய பொருள். இன்ஷா அல்லாஹ் இந்த உடைய கஷ்ட காலத்தில் நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்கிறப்ப நம்ம இந்த ஒரு அல்லாஹ்வுடைய இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சோன்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளுக்கு உதவி செய்யாமல் வேறு யாருக்கு உதவி செய்ய போகிறான்? இன்ஷா அல்லாஹ் அவனை நம்பி அவன்கிட்டயே திருப்பி திருப்பி நம்ம அவன்கிட்டயே கையேந்தி நிற்போம். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் கண்டிப்பாக நம்ம துவாலாம் ஏற்றுக்கப்படும். இப்போ மூணாவதாக பார்க்கலாம். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன். இந்த 400 வாட்டி இந்த ஒரு திக்கரை ஒதுக்கங்க. இந்த திக்கருடைய பொருள் என்னென்னா, உன்னையே நாங்கள் வணங்குகின்றோம், உன்மீதே நாங்கள் உதவி தேடுகின்றோம் என்கின்ற இந்த ஒரு திக்கரை. இதுக்கே ஏராளமான வசீஃபாக்கள் உண்டு. அடுத்தது வதவக்கல் அலல்லாஹி வகஃபா பில்லாஹி வக்கீலா.
இதோடைய பொருள் என்னென்னா, அல்லாஹ் மீதே நம்பிக்கை வைத்துள்ளேன், மேலும் காரியங்களை தீர்ப்பதற்கு அல்லாஹ்வே போதுமானவன்.
எவ்வளோ சிறந்த ஒரு அர்த்தம் பாருங்கள். அல்லாஹ்கிட்ட உன்னையே நான் நம்பி இருக்கேன், உன்கிட்டயே நான் பொறுப்பு ஒப்படைக்கிறேன்னு சொல்லிட்டோம். அல்லாஹ்வேக்கே எல்லாம் போதுமானவன். இன்ஷா அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை ஊதிட்டு நம்ம சுஜூதுல இருந்தோ இல்லாட்டி கையேந்தியோ அல்லாட்ட துவா செய்வோம். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய துவாக்கள்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக. என்னுடைய துவாவும் உங்களுடைய துவாவும் அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.